அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள்? அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு எந்த கிரக நிலையால் உருவாகும்? எதிரிகள் யார்? எதிரிகளை வெல்லும் சூட்சமம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ஒருவரின் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் பாதகாதிபதி அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையில் எதிரிகள் வருவார்கள் என்றே சொல்ல முடியாது. அப்படி எதிரிகள் வரும் வாய்ப்புண்டு. அதேபோல 6, 8, 12ஆம் அதிபதிகள் 7இல் அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கு, அதாவது இந்த ஜாதகருக்கு அதிகமான போட்டி பொறாமை கொண்டவர்கள், இவர் மீது வீண்பழி சுமத்துபவர்களும் அதிகமாக இருப்பார்கள். ஏழாம் அதிபதி பாவகிரகமாக இருந்து லக்னாதிபதியும் 6, 8, 12 அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கும் எதிரிகள் வருவார்கள். ஆனால் இந்த எதிரிகளை வெல்பவர்கள் யார், அதற்கான கிரக நிலை என்ன என்பதை பற்றி பார்ப்போமேயானால், இந்த 7ஆம் இடத்தை குரு பார்த்தால் எதிரிகள் அடங்குவார்கள். அதே போல லக்னத்தையும் ராசியையும் குரு பார்த்தாலும் இவர் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற்று மேலே வந்தே தீருவார். குறிப்பாக கவனிக்க வேண்டியது, லக்னத்தையும் ராசியையும் ஜனனகால குரு ஒரு சேர பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜாதகர்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன போட்டிகள் வந்தாலும் சமாளித்து அதில் வெற்றி பெறுவார்கள். அதே போல தைரிய வீரிய ஸ்தானமான மூணாம் இடத்து அதிபதி சுபராக இருந்து சுபர் வீட்டில் அமர்ந்து இந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலும் இவர்களும் வெற்றி பெறுவார்கள், எதிரியை வெல்வார்கள். அதே போல லக்னாதிபதி பலமாக இருந்து ஒன்பதாம் அதிபதியும் பலமாக இருந்து இவர்கள் இருவரும் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார்களேயானால் இவர்களும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு போட்டி பொறாமைகள் வந்தாலும் சரி, எல்லா எதிரிகளையும் வென்று விடுவார்கள். ஏனென்றால் ஏழாம் இடம் என்பது லக்னத்திற்கு நேர் எதிர்ஸ்தானம். இதுவே களத்திரஸ்தானமும் ஆகும், இதுவே நண்பர்கள் ஸ்தானமாகவும் ஆகும், இதுவே பார்ட்னர் ஸ்தானமும் ஆகும். அப்போது அங்கு பாதகாதிபதி அமரும்போது இவர்கள் அனைவருமே எதிரிகளாக மாற வாய்ப்புண்டு. இவர்களை வெல்லும் வல்லமை குரு பார்வைக்கு உண்டு. லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து பார்த்தாலும் உண்டு. மூன்றாம் அதிபதி சுபராக இருந்து சுபஸ்தானத்திலிருந்து பார்த்தாலும் வெற்றி உண்டு. குரு லக்னத்தையும் ராசியும் ஒரு சேர பார்த்தாலும் வெற்றி உண்டு. இந்த இடத்தில் பாதகாதிபதிகள் எதுவும் செய்ய முடியாது. 6, 8, 12ஆம் அதிபதிகள் பொறாமையை ஏற்படுத்துவார்களே ஒழிய அவர்களால் தீமை செய்ய முடியாது.
இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.